வணக்கம். நீங்கள் பார்க்குறது சிவலிங்கம். இது சிவலிங்கம் மட்டும் இல்லை, உள்ளார வந்து அகஸ்தியர் இருக்கார். உள்ளார அகஸ்தியர் இருக்கார். இவருக்கு பேர் அகத்தி லிங்கேஸ்வரர். இவருக்கு பேர் அகத்தி லிங்கேஸ்வரர். இவர் வந்து அகத்தியர். அகத்தியர் என்ன வடிவத்தில் இருக்காருன்னா லிங்கத்தில், அதாவது லிங்கத்தில் பாருங்கள் எவ்வளோ அழகாக லிங்கத்தில் அகத்தியர் இருக்கார். அதாவது சிவனும் சிவனும் அகஸ்தியரும் ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அகஸ்தியருக்கும் ஆயிரத்தெட்டு பெயர் உண்டு, சிவனுக்கும் ஆயிரத்தெட்டு பேர் உண்டு. இது அகஸ்தியரோட இது. இது இவருக்கு பேர் பொதிகாசுரர். இது வந்து சனி பகவான் விநாயகர். சனி பகவான் விநாயகர். காக்கா இருக்குது, காக்கை இருக்குது, எலி தான் பார்த்துருப்பீங்க. அடுத்தது முருகப்பெருமான். இது வந்து மயில் இருக்காது, காளமாடு. மயில் இருக்காது, காளமாடு. ஏன் இந்த இந்த வீடியோ தொடர்ந்து போடுறேன்னா கட் பண்ணி போடக்கூடாது, அதோட இது இருக்காது. இது வந்து சித்திரகுப்தன். இவர் வந்து நம்ம கணக்கு எழுதுகிற சித்திரகுப்தன், நம்மளோட குரு சித்திரகுப்தன். எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்க சித்திரகுப்தன். அது மட்டும் இல்லாமல் இது வாராகி. வாராகிலே ஆயுதத்தோடு தான் பார்த்துருப்பீங்க. ஆனால் இங்கே இருக்க வாராகி எப்படி சொல்கிறதுனா சித்தர்களை கையில் வச்சுக்கிட்டு உட்காந்துருக்காங்க. வாராகிலேயே நல்லா பயங்கரமான அம்மா வாராகி, இந்த அம்மா. அது மட்டும் இல்லாமல் இங்கே சூரிய பகவான், சூரிய பகவான் அதாவது கிழக்க பார்த்து உட்காந்துருக்கிறாரு. இந்த சூரிய பகவான் உட்காந்துருக்கிறதுக்கும் ஒரு அர்த்தம் இருக்குது. அக்கினி ஆற்றுல உட்காந்துருக்கிறாரு. அக்கினி ஆறு ஆற்றாங்கரை உட்காந்துருக்காரு. அதே மாதிரி அக்கினி தீர்த்த கடலும் இங்கே தான் சந்திக்குது. ரெண்டு அக்கினி சந்திக்கிற இடத்துல இந்த அக்கினி உட்காந்துருக்காரு, அக்கினி பகவான். பதினெட்டு சித்தரில் மூணு சித்தர்கள் இதில் இருக்காங்க. இன்னும் வந்து பதினெட்டு சித்தர்கள் வந்துடுவாங்க இந்த இடத்துக்கு. அது ரெடி ஆகிட்டுருக்கு. நல்லது. இது சாமியோட இடம், எல்லாம் வந்து சாமியோட இடம். அதுவும் இல்லாமல் இவ வந்து ஒரு தாய், உலகத்துக்கு அதிபதி, அக்கினி மயான காளி. இந்த அம்மா அக்கினி மயான காளி இந்த அம்மா. இது வந்து தனி தமிழ்நாட்டிலேயே தனி அகஸ்தியர் கோவில், தனி அகஸ்தியருக்கு தனி இடம் தமிழ்நாட்டில்.
இது பைரவர். இந்த பைரவர் அக்கினி மயான பைரவர். பார்க்க வீடியோ வந்து எடுக்க முடியாது. இது உ- உயரம் வந்து ஆஹ், பதிமூணு அடிக்கு மேலே இருக்குது. நல்லா உயரம். அதனால் உங்களுக்கு காட்டுறேன். நல்லா பயங்கரமான அஹ், பைரவர். அறுபத்தி நாலு பைரவரில் இவர் ஒரு ஆள். இந்த பைரவர் எதை நோக்கியிருக்காருன்னா சுடுகாட்டை பார்த்துருக்காரு. இதுதான் சுடுகாடு. சுடுகாடுக்கு அப்புறம் தான் அக்கினி, அக்கினி ஆறு, அக்கினி கடல், திருவேணி சங்கமம். இதுக்கு நேராக தான் இருக்குது பாதை. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், மாசாளி அம்மன் தமிழ்நாட்டிலேயே முப்பத்தி மூணு அடி இருக்குது. தமிழ்நாட்டிலே பெருசு, முப்பத்தி மூணு அடி மாசாளி அம்மன். இந்த மொபைலில் வந்து பெருசாக இருக்கிறனால இந்த உ- உருவத்தை காட்ட முடியாது. ஒரு மாதிரியாக பெண்டாக தான் தெரியும். ஏன்னா உருவம் பெருசு, மொபைல்லையே கொஞ்சம் கொஞ்சமாக தான் தெரியும். முப்பத்தி மூணு அடி. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து நாகம்மா, நாகம்மான்னு தான் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இங்கே நாகாத்தா இருக்கா தாய். பதினெட்டு அடி உயரம், அஞ்சு தலையோட நாகாத்தா. பாருங்கள், நாகாத்தா ரொம்ப அம்சமாக இருக்கும். இதெல்லாம் வந்து பார்க்க வேண்டிய ஒரு இடம். இது எங்கே இருக்குதுன்னா தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் அதிராம்பட்டினம் பகுதி, அதிராம்பட்டினம் பகுதி சின்ன ஆவுடையார் கோவில் கொள்ளுக்காடு. அங்கே தான் இங்கே அமர்ந்திருக்கு. அக்கினி ஆறு, அக்கினி கடல், அக்கினி தீர்த்த கடல், திருவேணி சங்கமம் அமர்ந்திருக்க இடம். இது வந்து கொள்ளுக்காட்டில் இருக்குது. அதிராம்பட்டினம் பகுதியில் கொள்ளுக்காட்டில் இருக்குது. நல்லது. அஹ், இந்த கோயிலோட விவரம் என்னன்னு கேட்டால் இந்த இதை முழுக்க முழுக்க இதுதான் அதோட பேரில் உள்ளது. என்னோடய நம்பர் வந்து அறுபத்தி மூணு எண்பத்தஞ்சு அறுபத்தி ஒன்று அறுபத்தெட்டு அறுபத்தெட்டு ரெண்டு அறுபத்தெட்டு.